இன்னைக்கு நம்ம தெரியுமா ஆண்டவர் எப்படி இருக்கிறார் தெரியுமா? உங்களுக்கு ரொம்ப சிம்பிள் ஆகி போச்சு. தேவ சித்தம் என்னங்க, ஆண்டவர் என்ன சொல்றாரு, ஆண்டவர் என்ன நினைக்கிறாரு, நீங்க தான் எனக்கு ஜெபம் பண்ணி, எதுக்கு நீங்க உங்களுக்கு ஜெபம் பண்ணி சொல்லணும்? நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆளாளுக்கு ஒரு ஊழியக்காரனை வேற பிடிச்சி வச்சுக்கிறீங்க. உடனே அங்கே ஃபோன் அடிக்கிறது, இங்கே ஃபோன் அடிக்கிறது, அந்த டவருக்கு போகிறது, இங்கே போகிறது. ஆண்டவர் என்ன சொல்றார், எங்களை பற்றி என்ன சொல்றார், எதுக்குன்ற ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு ஆண்டவர்கிட்டயே கேளுங்க. எத்தனை வருஷம் ஆச்சு விசுவாசி ஆகி, இன்னும் கர்த்தரோடு கூட ஐக்கியம் இல்லையே, கர்த்தர்கிட்ட போய் கேட்குற அனுபவம் இல்லையே. உங்களை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு போய் கேட்டால் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? எங்கள் கர்த்தரோட எப்படி பேசுறதுனே தெரியலிங்க. சொல்லி பாருங்க, கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகி எங்கள் வீட்டுக்கார்ட்ட எப்படி பேசுறதுனே எனக்கு தெரியலங்க. அப்புறம் கேட்பாங்க, இத்தனை வருஷம் என்ன குடும்பம் நடத்துனீங்கன்னு கேட்பாங்க. கேட்பாங்களா இல்லையா? எங்கள் வீட்டுக்காருக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னே எனக்கு தெரியாது. அப்போ கேட்பாங்க, கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகுதுங்கிறீங்க, இன்னுமா தெரியல. சில அம்மாலாம் பாருங்க, குழம்புல வெண்டைக்காவை போடாது. ஏன்? அவருக்கு பிடிக்காது. அது சொல்லும், அவருக்கு வெண்டைக்காய் போட்டால் பிடிக்காது. இதுதான் மணவாளனை அறிகிற அறிவு. இப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்க? பக்கத்து வீட்டுக்கார மாட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, எங்கள் வீட்டுக்காருக்கு குழம்பு வைக்க போகிறேன், அவருக்கு என்ன பிடிக்கும் கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க. என்ன நினைப்பாங்க எல்லாரும்? இதைத்தான் இப்போ நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. பிதாவின் சித்தம் என்ன, குமாரன் சித்தம் என்ன, கொஞ்சம் ஜெபம் பண்ணி சொல்லுங்க. ஏன் நாங்கள் ஜெபம் பண்ணி சொல்லணும்? நீங்கள் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு சொந்த ரட்சகராகி சபைக்கு வந்து வசனத்தை அறிகிற அறிவில் வந்து கர்த்தரை அறிகிற அறிவுக்குள்ள வந்துட்டீங்க. இன்னும் தேவ சமூகத்துக்கு போகாம ஒரு சிலர் வந்து ஆவிக்குரிய சோம்பேறிகள், உட்காந்து ஜெபம் பண்றதுக்கு நேரம் இல்லை, உபவாசிக்க நேரம் இல்லை. பாஸ்டர்கிட்ட வந்து சொல்றது, பாஸ்டர் எனக்காக நீங்க ஃபாஸ்டிங் போடுவீங்களா? எதுக்கு உங்களுக்கு நாங்கள் ஏன் ஃபாஸ்டிங் போடணும்? எங்களுக்கு ஃபாஸ்டிங் போடவே நேரம் பத்தலை. எல்லாரும் சேர்ந்து வாங்க தேசத்துக்கு ஃபாஸ்டிங் போடுவோம்னா நியாயம். சரி, உங்களுக்கு ஃபாஸ்டிங் போடணும், எதுக்கு போடணும்? அமெரிக்காலேருந்து ஒரு மாப்பிள்ளை வருது, ஓகேவா இல்லையான்னு ஆண்டவர்கிட்ட கேட்டு சொல்லுங்க. நீங்களே கேளுங்க ஆண்டவர்கிட்ட போயிட்டு ஓகேவா இல்லையான்னு ஃபாஸ்டிங் போடுங்க. கல்யாணம் பண்ணிக்க போகிற அந்த அம்மாவை ஜெபம் பண்ண சொல்லுங்க. கல்யாணம் பண்ணிக்க போகிற அந்த பையனை ஜெபம் பண்ண சொல்லுங்க. டேய் இப்போ ஒழுங்காக ஜெபம் பண்ணுறா, இல்லைன்னா கடைசி வரைக்கும் ஜெபம் பண்ண வேண்டி வரும். கல்யாணத்துக்கு முன்னாடி 3 நாள் நீ ஃபாஸ்டிங் போட்டால் பொழைச்ச, இல்லைன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் சோறே கிடைக்காது, நீ ஜெபம் தான் பண்ணணும். சொல்லி பாருங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி அவன் ஜெபம் பண்ணுவான் கரெக்டாக. நீங்கள் உடனே ஊழியக்காரரை பிடிச்சிக்கிறது நேராக போய் நீங்கள் தான் எப்படியாவது என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுமா ஆவாதான்னு சொல்லணும். கவனித்துக் கொள்ளுங்கள், தேவனோடு கூட பேசுகிற அனுபவத்துக்கு நீங்கள் வரணும். தனிப்பட்ட முறையில் கர்த்தரோடு கூட ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கணும். சாமுவேல் கர்த்தரை இன்னும் அறியாதிருந்தான். இத்தனை வருஷம் ஆகி அதே நிலைமையில தான் நாம் இருக்கிறோம். இப்போ இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, உங்கள் சத்தம் என்னன்னு எனக்கு கேட்கணும், உங்களோடு கூட நான் நடக்கணும், உங்களோடு நான் பேசணும், உங்கள் கூட உட்காரணும், உங்கள் சித்தம் என்னன்னு அறியணும், உங்கள் இருதயத்தின் நினைவுகளை நான் அறிய வேண்டும். இப்படி நீங்கள் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை நீங்கள் வளர்க்க தொடங்கிட்டீங்கனாலே எழுப்புதல் தானாய் வரும். அல்லேலூயா.